Hi guys, welcome back to Praba A to Z Jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு நாலு வகையான செக்டாரில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா ஃபீல்டு சேல்ஸ் ஆஃபீஸர், ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா டெக்னீஷியன், அதாவது எலக்ட்ரிக் ஃபீல்டில், மல்டி பிராண்ட் பைக்கோட ஷோரூமில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், mechanic, assistant data entry operator, quality check operator, multi brand laptop service technician, voice process executive, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஒம்பது டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சிஸ் இருக்குது. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடு, வேலூர், காஞ்சிபுரம். எந்த லொக்கேஷனில் இருக்கிறீங்களோ நீங்கள் அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா I T I, diploma, B E and Any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் ஒரு சில ஃபீல்டுக்கு பைக் அண்டு லைசன்ஸ் கம்பல்சரி உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் அவனுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலாம், உங்களோட ரிசியூம் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.